Hi friends, welcome back to our channel Rakshu's tips. இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ கர்ப்ப காலத்தில் கர்ப்பிணி பெண்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனையான பனிக்குட திரவம் வந்து குறையிறது, அதை எப்படி வந்து நம்ம டெலிவரி வரைக்கும் மெயின்டைன் பண்ணுறது, அதை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்களும் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, இந்த ஆம்னியோட்டிக் ஃப்ளூயிடை பற்றி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் நான் வந்து ஆம்னியோட்டிக் ஃப்ளூயிட் வந்து ஏன் குறையுது, அது எந்த வாரத்துலேருந்து குறைஞ்சா நார்மல், அது வந்து குறையாமல் அந்த நீர்ச்சத்தை அப்படியே மெயின்டைன் பண்ணுறதுக்கு நம்ம என்ன மாதிரியான ஃபுட்டு எடுத்துக்கணும் அப்படிங்கிறத தான் ஒன் பை ஒன்னாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஆரோக்கிய உணவை பற்றின இன்ஃபர்மேஷனையும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நம்ம ஆரோக்கிய உணவில் நிறைய ஹெல்தி அண்ட் ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ், நிறைய பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்களை பயன்படுத்தி செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். நிறைய நட்ஸ் அண்ட் சீட்ஸ் எல்லாமே பயன்படுத்தி ஒரு ஹெல்த்தியான முறையில் உங்களுக்கு வந்து நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா Mother's Lacto Boost, women health mix எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இந்த மதர்ஸ் லாக்டோ பூஸ்ட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கும், ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்களுக்கும், டெலிவரி ஆகி அவங்களுக்கு வந்து நல்லபடியாக மில்க் வந்து சிக்ரீஷன் இருக்கிறதுக்கும் எல்லாத்துக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்களும் இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸை வாங்கி பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி நம்ம ஆரோக்கிய உணவில் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஆம்னியோட்டிக் ஃப்ளூயிட் அப்படிங்கிறது குழந்தை வந்து கருப்பையில் வளரும்போது அதை சுற்றி இருக்கக்கூடிய நீர் பையை தான் வந்து நம்ம பனிக்குட நீர் இல்லைன்னா ஆம்னியோட்டிக் ஃப்ளூயிட் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஆம்னியோட்டிக் ஃப்ளூயிட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 36 வாரத்துக்கு பிறகு எப்போவுமே கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறது நார்மல் தாங்க. அதுக்கப்புறம் டெலிவரி வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செக்கப் போகும்போதெல்லாம் அதை வச்சே டாக்டர்ஸ் வந்து கண்டுபிடிச்சிருவாங்க எவ்வளோ சீக்கிரம் டெலிவரி ஆகும் அப்படின்னு. ஏன்னா அந்த வாட்டர் லெவல் வந்து கொஞ்சம் கொஞ்சம் குறைய தான் ஆரம்பிக்கும். ஒரே தான் ரொம்ப குறைஞ்சாலும் குழந்தை வந்து உள்ளே சுவாசிக்க முடியாது, வளர முடியாது, ஸோ குழந்தைய பாதிக்கும். பட் 36 வாரத்துக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சம் குறையிறது வந்து நார்மல் தான். ஸோ அப்படி இருந்தும் கூட நம்ம அப்படி குறையிறப்ப கூட அந்த பனிக்குட நீர் வந்து நம்ம மெயின்டைன் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து உணவுகளையே வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதே இது சில பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 6 மாதங்கள்லையே சில பேருக்கு சடனாக வந்து இந்த பனிக்குட நீர் வந்து குறைஞ்சிரும். ஸோ அப்படி இருக்கிறவங்களும் வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நிறைய ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு வந்து ஃப்ளூயிட் வந்து உங்களோட ஐவி மூலமாக ஏற்றியே வந்து அதை சரி பண்ணிடுவாங்க. அது வந்து பெரிய பிரச்சனை இல்லை. அதே சமயத்தில் நீங்கள் ஃபுட்லேயும் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி சில உணவுகளை எடுத்துக்கும் போது இந்த நீர்ச்சத்து குறையாமல் உங்களை நீங்கள் வந்து காப்பாற்றிக்க முடியும். இன்னொரு முக்கியமான விஷயம், எதனால் இந்த பனிக்குட நீர் வந்து குறையுது இப்படி சடனாக திடீர்னு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கர்ப்பிணிகளுக்கு வந்து ஒருவேளை ஹைப்பர் டென்ஷன், அதாவது பிபி, அப்புறம் கெஸ்டேஷனல் டயபிட்டிஸ், அப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து சில நேரங்களில் ப்ராப்பராக வந்து ஃப்ளூயிட்ஸ் எடுத்துக்காதது, நீர் வாட்டர் எடுத்துக்காதது, டீஹைட்ரேஷன் ஆகிறது. ஸோ இந்த மாதிரி ரீசன்னால் அது குறையலாம். ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருவேளை நீங்கள் வந்து 36 வாரத்துக்கு பிறகு இருக்கீங்க, பனிக்குட நீர் வந்து குறையிறது நார்மல் தான் அப்படின்னாலுமே நீங்கள் வந்து கொஞ்சம் ஃப்ளூயிட்ஸ் அதிகமாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் குழந்தைக்கு வந்து நல்லது. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி வந்து ஒரு இளநீர் வந்து குடிக்கலாம். இளநீர் அப்படின்னாலே நிறைய கர்ப்பிணி பெண்கள் வந்து நினைக்கிறாங்க இளநீர் குடிக்கக்கூடாது அப்படின்னு. பட் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. இளநீர் வந்து டெய்லி ஒரு இளநீர் வந்து கர்ப்பிணிகள் வந்து தாராளமாக குடிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தண்ணி கம்பல்சரி குடிச்சே ஆகணும். அந்த மாதிரி தண்ணி வந்து நீங்கள் குடிக்கணும். அதுக்கப்புறம் லெமன் வாட்டர், லெமன் ஜூஸ் வந்து நிறைய தண்ணி கலந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அப்படி இருந்தாலும் நீர்ச்சத்து குறையாது. அதுக்கப்புறமா வெள்ளரிக்காய் எடுத்துக்கலாம். இல்லைன்னா வெள்ளரிக்காய் வந்து நல்ல ஜூஸாக எடுத்துக்கலாம். நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். சொரக்காய் வந்து நல்ல ஜூஸாக எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கும் போது உங்களுக்கு உடம்புல வந்து நீர்ச்சத்து எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி நீர்ச்சத்து அதிகமுள்ள காய்கறிகள், இந்த சொரக்காய், புடலங்காய், பூசணிக்காய் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். வாட்டர் மெலன் வந்து நிறைய எடுத்துக்கலாம். அதில் வந்து வாட்டர் கண்டென்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே மாதிரி மஸ்க் மெலன் வந்து நிறைய எடுத்துக்கலாம். கீரை வகைகள் நிறைய எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இந்த சவ் சவ் இந்த மாதிரி நீர் காய்கறிகள் அதிகமாக எடுத்துக்கலாம். ஸோ இப்படி எடுத்துக்கும் போது உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நீர்ச்சத்து குறையாமல் டெலிவரி வரைக்குமே உங்கள் குழந்தை வந்து சேஃபாக இருக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம Rakshus டிப்ஸை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், thank you.